கைஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நிறைய இடத்துல வெளியே எங்கே போனாலுமே அவர் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் வேலையாக வெளியே போகிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கமல் சார் யாருமே விடுறது கிடையாது. சார் எப்போ சார் அந்த ஆர்கேஎஃப் ப்ராஜெக்ட் தலைவர் அண்ட் ரஜினி இந்த ப்ராஜெக்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட ப்ராஜெக்ட்டில் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை முடிச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது உண்மையான விஷயம் கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கமல் சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தை பற்றி தயவு செஞ்சு எங்கேயுமே பேசிடாதீங்க. கூலி படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்கள் எதிர்பார்த்தது அங்கே கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த படத்தில் எல்லாருமே பயங்கரமான ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் லோகேஷ் கனகராஜ், ரஜினி சார் எல்லாருமே பயங்கரமான ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. அனிருத்தும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் ரெடி ஆகிறதுக்கு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ அதை பற்றி கமல் சார் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஜினியை வந்து எந்த இடத்துலையுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரஜினியை பொறுத்தளவுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு நண்பன், மிகப்பெரிய ஒரு உயிர் தோழன். அதனால அவரை பார்த்தீங்கன்னா நான் விட்டே கொடுக்க மாட்டேன். தயவு செஞ்சு ரஜினியை பற்றி பேசிடாதீங்க. ஸோ ஏன் முன்னாடி இனிமேல் ரஜினியை பற்றி பேசினீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கூட வச்சு பார்க்க மாட்டேன், எல்லாத்தையுமே பிடிச்சி திட்டி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி மேலே ஒரு உயிராக இருக்காரு நம்ம கமல்ஹாசன் சார் அவர்கள் அப்படி தான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ அதையும் தாண்டி இப்போ நம்ம ஆர்கேஎஃப் ப்ராஜெக்ட்டை பற்றி தான் அப்டேட் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஆர்கேஎஃப் ப்ராஜெக்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஆர்கேஎஃப் ப்ராஜெக்ட் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அப்டேட் எப்போ வருது ஆர்கேஎஃப் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்துன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கமல்ஹாசன் சார் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசவே பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you much.